அனைவருக்கும் வணக்கம். Srivi Laddu's Kitchenல இன்றைக்கி நிலக்கடலை உருண்டை பிடிக்க போகிறோம். அது இப்போ என்னென்ன அளவுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன்ப்பா நிலக்கடலை. அதே மாதிரி ஒரு டம்ளர் வந்து நாட்டு சர்க்கரை. இந்த ரெண்டு தான், வேறு எதுவுமே கிடையாது. மிக்சி வந்து நல்லா காஞ்சிருக்கணும். இந்த நிலக்கடலையை போட்டு நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த வெல்லத்தை போடணும். நல்லா திரண்டு வரும், நல்லா நம்ம பிடிக்கிற மாதிரி வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் நிப்பாட்டிக்கணும். நான் அரைச்சிட்டு வந்து காட்டுறேன். அரைச்சிட்டு காட்டுறேன்ப்பா, பாருங்க. இந்த இடத்துல இன்னும் கொஞ்சம் அரைச்சிட்டு போடணும். இந்த பதத்துக்கு வந்தோடனே, ரவை பதம் வந்தோடனே வெல்லத்தை போட்டு அரைக்கணும். அப்போ சேர்ந்து வரும். அப்போ நம்ம பிடிச்சிக்கலாம். இந்த இருக்குப்பா பதம் பார்த்துக்கோங்க. இப்படி வந்துடும் நம்ம வெல்லம் போட்டு அரைக்கும் போது. கெட்டியாச்சுன்னு நம்ம அப்படி கொஞ்சம் கையை வச்சு எடுத்து நல்லா இது பண்ணிவிட்டு அரைக்கணும். இது வந்து நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்படி பிடிச்சிங்கன்னா உருண்டை அழகாக வந்துடும். தண்ணி போடாமல் இருக்கணும். ஆனால் மிக்சியில் வந்து காஞ்ச மிக்சியாக இருக்கணும். அதே மாதிரி வைக்கிற டப்பாவும் நல்லா காஞ்சிருக்கணும். வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். கடலை உருண்டை பிடிச்சாச்சுப்பா. இது நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்கலை. அந்த கடலையில் இருக்கிற எண்ணெயே அப்படி வருது. வெல்லம் சேர்த்த உடனே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது. இப்போ எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் இருந்தால் கொஞ்சம் கம்மியாக போட்டு, சுகரை கம்மியாக போட்டு பிடிச்சி சாப்பிடுங்க. எல்லாருக்கும் உடம்புக்கு நல்ல ஹெல்த்தி, நல்லது. வெளியே பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்குறதுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்டு போயிடலாம். பாய்.